எந்த வகையான தொழில் வாய்ப்புகளை அங்கு எதிர்பார்ப்பவர்கள் பெற்றுக்கொள்ளலாம், அவர்களுக்கு தேவையான தகுதிகள் என்ன?
அதாவது மேசன் என்பார்கள், டிரைவர் என்பார்கள், அதே நேரத்தில் கிளரிக்கல் விடயங்கள், அலுவலகத்தோடு தொடர்பான விடயங்கள், ஸ்கில் சம்பந்தமான தொழில்கள் எல்லாம் நிறைய தொழில்கள் இருக்கின்றன.
வணக்கம், நீங்கள் அத்த நிகழ்ச்சியுடன் இணைந்திருக்கிறீர்கள். இலங்கையில் வெளிநாட்டு வேலைவாய்ப்பை எதிர்பார்த்திருப்பவர்களுக்கு தொழில் வழிகாட்டல்களை வழங்கும் வேலை திட்டத்தின் கீழ் தொழிற்சந்தை நிகழ்ச்சியானது இம்முறை திருகோணமலை மாவட்டத்தில் நடாத்த உத்தேசிக்கப்பட்டுள்ளது. தொழிற்சந்தை தொடர்பான விபரமான விளக்கங்களை வழங்குவதற்காக வேண்டி இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் நலனோம்பல் பிரிவின் உதவி முகாமையாளர் திரு ABM Salim அவர்கள் இன்று எம்முடன் இணைந்துள்ளார்கள். வணக்கம் மிஸ்டர் சலீம் அவர்களே.
வணக்கம்.
திரு சலீம் அவர்களே, மாகாண மட்டத்தில் இவ்வாறான தொழிற்சந்தை வேலை திட்டங்கள் செயற்படுத்தப்பட்டு வந்தன. அதன்படி திருகோணமலை பிரதேசத்தில் நடாத்தப்படும் வேலை திட்டம் தொடர்பாக ஒரு விரிவான விளக்கத்தை கொடுக்க முடியுமா?
ஓம், அந்த வகையில் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகமானது பல் நாடுகளாக பல்வேறு விடயங்களை செய்து வருகின்றன. இந்த வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய எங்களோட கடல் கடந்து செல்கின்ற எங்களுடைய வீரர்களுடைய நலனோம்பல்கள் விடயமாக அவர்களுக்கு சில புத்திமதிகளையும் அதுக்குரிய சில ஏற்பாடுகளையும் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகமானது செய்து கொண்டிருப்பதை யாவரும் அறிவீர்கள். அந்த வகையில் எதிர்வருகின்ற 20ஆம் தேதி திருகோணமலை மாவட்டத்திலே ஒரு ஏற்பாடு ஒன்று பண்ணியிருக்கின்றோம். அது என்னவென்று சொல்லி சொன்னால், வெளிநாடு செல்கின்ற போது நீங்கள் மேற்கொள்ள வேண்டிய அவதானிப்புகள் என்ன, அதில் அதன் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் உங்களுக்கு செய்கின்ற கடமைகள் என்ன, பொறுப்புகள் என்ன என்ற விடயங்களை பற்றியும், அது மாத்திரமல்ல வெளிநாடு செல்கின்ற நேரத்தில் நாடுகளுக்கும் நாடுகளுக்கும் G2G recruitment service என்று சொல்வார்கள். அந்த அமைப்பிலே அது இருக்கக்கூடிய விடயங்களில் அதில் உள்ள யதார்த்தங்கள் என்ன என்பது, மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் இந்த தொழிலாளர்களுக்காக வேண்டி வழங்க இருக்கின்ற வசதி வாய்ப்புகள், பயிற்சிகள் மற்றும் நலனும்பல்கள், ஏனைய விடயங்கள், வெளிநாடு சென்றதன் பின்னர் செல்வதற்கு முன்னர் செய்து வெளிநாடு இருக்கும்போது போன்ற விடயங்கள் என்னென்ன விடயங்களில் அவர்கள் தலையான கடமைகளாக கவனங்களை செலுத்த வேண்டும் எனக்கூடிய விழிப்புணர்வு நிகழ்ச்சி திட்டங்களை தான் நாங்கள் எதிர்வரக்கூடிய 20ஆம் தேதி எங்களுடைய இந்த திருகோணமலை மாவட்டத்திலே மாகாண ரீதியான ஒரு செயலமராக நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றோம்.
ஆம் திரு சலீம் அவர்களே, நீங்கள் கூறினீர்கள் 20ஆம் தேதி திருகோணமலை பிரதேசத்தில் தொழிற்சந்தை ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக. அதன்படி அதற்காக வேண்டி பங்கு பற்றும் நிறுவனங்கள் என்ன?
இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் அது ஒரு தலையான பொறுப்பாக அந்த பங்கை ஏற்று நடத்துகின்றது. அதே நேரத்தில் நாங்கள் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தினால அதை முகாமைத்துவப்படுத்தப்பட்டு அது ஒரு அரசு அங்கீகாரம் உள்ள சில நிறுவனங்கள் இருக்குது, முகவர்கள் என்று சொல்லுவோம், அது ஏஜென்சி என்று சொல்லுவாங்க. அவர்களும் அங்கே பங்களிப்பு செய்கின்றார்கள். இந்த வெளிநாடு செல்ல இருக்கின்ற எங்களுடைய கடல் கடந்து செல்லக்கூடிய அந்த தொழிலாளர்களினுடைய ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி சம்பந்தமாக, அதாவது வேலைகள் சம்பந்தமாக வெளிநாடுகளிலிருந்து அலுவலக ரீதியாக சட்ட ரீதியாக யாரு கொண்டு வந்தார்களோ அந்த முகவர்களும் இதோடு இணைக்கப்பட உள்ளார்கள். வந்து எங்களுடைய நலனும்பல் விடயமாக நாங்கள் முழு கவனங்களும் செலுத்தி ஒரு துரிதமான ஒரு தெளிவான ஒரு வேலை திட்டத்தின் மூலமாக இந்த நாட்டினுடைய அபிவிருத்திக்கு அந்த ஒரு பங்கம் விளைவிக்காம முறையிலே ஒரு நலனும்பல்களை ஏற்பாடு செய்வதற்காக வேண்டிய ஒரு முயற்சியினுடைய வெளிப்பாடு தான் இந்த திட்டமாக இருக்கின்றது.
அந்த வகையில் திரு சலீம் அவர்களே, எந்த வகையான தொழில் வாய்ப்புகளை அங்கு எதிர்பார்ப்பவர்கள் பெற்றுக்கொள்ளலாம், அவர்களுக்கு தேவையான தகுதிகள் என்ன?
அது ஒரு நல்ல ஒரு கேள்வி என்று நான் நினைக்கிறேன். காரணம் என்னவென்று சொன்னால் பல்வேறு வகையான தொழில்கள் இருக்கின்றன. அதாவது மேசன் என்பார்கள், டிரைவர் என்பார்கள், அதே நேரத்தில் கிளரிக்கல் விடயங்கள், அலுவலகத்தோடு தொடர்பான விடயங்கள், ஸ்கில் சம்பந்தமான தொழில்கள் எல்லாம் நிறைய தொழில்கள் இருக்கின்றன. அவை இந்த தொழில்களை முகவர் மூலமாக அல்லது எங்களுடைய வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தினுடைய இணை முகவர் ஒரு நிறுவனம் ஒன்று இருக்கின்றன, இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்துடைய ஏஜென்சி. இவர்கள் மூலமாக அலுவலக ரீதியாக அங்கே இருக்கக்கூடிய தூதுவர் ஆலயங்கள் மூலமாக அதை நிறுவனப்படுத்தப்பட்டு வரவழைக்கப்பட்ட தொழில்கள் இருக்கின்றன. அந்த தொழில்களுக்கும் அவர்கள் அதனை அவங்கள் ஒப்புவித்து காட்டலாம். அதே நேரத்தில் அவர்களுடைய தகமைகள் சம்பந்தமாக அது டிபெண்ட் வந்து அவர்களுடைய ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ், அதாவது அவர்கள் என்ன தொழிலை அவர்கள் தெரிவு செய்கின்றார்களோ அந்த தொழிலுக்கு ஏற்ற வகையில் அவர்களுடைய குவாலிஃபிகேஷன் தகமைகள் தங்கியுள்ளன. சிலவர்கள் ஸ்கில் சம்பந்தமாக போகக்கூடியவராக இருந்தால் அவர் அதற்குரிய பயிற்சிகளை நிறைவு செய்யப்படுத்தப்பட்டவராக இருக்க வேண்டும். அல்லது அவர் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டோ அல்லது விவசாயமோ அல்லது வேறு ஒரு பிளம்பிங்கோட தொடர்பான விடயங்களோ அல்லது கம்பெனியுடைய விடயங்களோ அல்லது ஒரு ஏதாவது ஒரு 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 ரெஸ்டாரண்ட் சம்பந்தமான ஒரு விடயங்களோ கையாளுகின்ற நேரத்தில் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் அந்த நாட்டினுடைய சட்டத்திட்டங்களுக்கு ஏற்ற முறையில் பயிற்சிகளை வழங்கி அதன் மூலமாக அவர்களை ஒரு திறமையாளர்களாக ஆக்கி இந்த சர்வதேச சந்தையில் ஒரு திடம்படக்கூடிய ஒரு ஃபில்டர் பண்ணப்பட்ட ஒரு சிஸ்டத்தின் மூலமாக அவர்களை நான் அனுப்புவதற்காக இருக்கின்றோம். ஆகவே இந்த வகையில் தான் அந்த குவாலிஃபிகேஷன்கள் தங்கி இருக்கின்றன. ஒன்று அவர்களுடைய தொழில் சார்ந்தது, ஸ்கில் சம்பந்தப்பட்டது. மற்றவர்கள் தொழில் சார்ந்தவர் இல்லாமல் விட்டால் ஏனைய முறையான ஒரு வேலைகளில் போகின்ற நேரத்தில் நாங்கள் அவர்களுக்கு பயிற்சி வழங்கி அனுப்பக்கூடிய ஒரு முறையை நாங்கள் வெளிப்படுத்துவதற்காக இருக்கின்றோம்.
திருகோணமலையில் நடத்தப்படும் தொழிற்சந்தை வேலை திட்டத்திற்கு எவ்வாறு இணைந்து கொள்வது என்று சொல்லி கொஞ்சம் விளக்கமாக கூறுங்களேன் மிஸ்டர் சலீம் அவர்கள்.
ஒன்று, நாங்கள் அது சில சிஸ்டங்களை ஏற்படுத்தி இருக்கின்றோம். இப்போ தற்போது எங்களுக்கு தெரியும், இது ஒரு ஐடியோட தொடர்பான காலங்கள் என்ன, அவர்கள் ஆன்லைன் மூலமாக அவர்கள் இணைந்து கொள்ளலாம். முதலாவது ஆன்லைன் மூலமாக இணைந்து அவர்களை பதிவு செய்து அவர்கள் எதிர்பார்த்திருக்கக்கூடிய தொழில் என்ன என்பதை இனங்கண்டதன் பின்னால் அவர்கள் தொடரலாம். மற்றது G2G, அதாவது நாடுகளுக்கும் நாடுகளுக்கும் இடையில ஒப்பந்தங்களின் மூலமாக சில ஜப்பான், மற்றது எங்களுடைய இஸ்ரேல், கொரியா போன்ற அந்த சில நாடுகளிலே இருந்தும் நாங்கள் அலுவலக ரீதியாக சட்ட ரீதியாக தூதுவராலயத்தினுடைய அனுமதிகளை பெற்றதன் பின்னர் நாங்கள் அதுக்குரிய ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஏற்பாடுகளை செய்திருக்கின்றோம்.
இடையில
அதன் மூலமாகவும் அவர்கள் இணைந்து கொள்ளலாம். அதே நேரத்தில் கூகுள் சேனல் ஒன்று உள்ளது. அந்த கூகுள் சேனல் மூலமாகவும் அவர்கள் இணைந்து தன்னை அவர்கள் அடையாளப்படுத்தி அதை மேற்கொண்டு போகலாம். அது மாத்திரம் அல்லாமல் மெனுவலாக சில நேரங்கள் எங்களுடைய இடத்துக்கு வரக்கூடியவர்கள் நாங்கள் அதுக்குரிய அதிகாரிகளை நியமித்துள்ளோம். அந்த அதிகாரிகள் என்ன செய்வார்கள், அவர்கள் மெனுவலாக அவர்களுக்குரிய விடயங்களை அவங்க அதை பூரணப்படுத்தப்பட்டு அதை ஒரு டேட்டா கலெக்ஷனாக அதை எங்களிடத்தில் எடுத்து அதனுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால், இவர்கள் ஒரு நேர்மையான ஒரு நல்ல ஒரு சட்ட ரீதியாக திறமையாக எவ்விதமான முறைப்பாடுகளும் இல்லாத ஒரு சர்வதேச அங்கீகாரம் பெற்ற ஒரு முறையில் அவர்களை வழி அனுப்புவதற்கு ஒரு முயற்சி தான் எதிர்வரக்கூடிய 20ஆம் தேதி இருக்கக்கூடிய திருகோணமலை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ப்ரோக்ராம் ஆகும்.
ஆம் திரு சலீம் அவர்களே, வெளிநாட்டு வேலைவாய்ப்பை எதிர்பார்த்து வருகின்றவர்கள் எந்த வகையான ஆவணங்கள், எந்த வகையான சான்றிதழ்களை அவர்கள் கொண்டு வர வேண்டும் இந்த தொழிற்சந்தைக்கு வருவதாக இருந்தால்?
அதாவது அவர்கள் சில தொழில்களை அவர்கள் தீர்மானித்திருப்பார்கள். சிலர்கள் வந்து ஸ்கில்லோட தொடர்பு இல்லாத தொழில்கள், சிலர்கள் வந்து அவர்களுடைய அந்த பயிற்றப்பட்ட தொழில்களுக்கு போயிருப்பார். இது எவ்வாறு இருந்தாலும் அவர்கள் வெளிநாட்டோடு தொடர்பாக இருக்கக்கூடிய ஆவணங்கள், ஸ்ரீலங்காவை பொறுத்தவரையில் எங்களுக்கு ஐடென்டி கார்டு முக்கியமாக இருப்பது போன்று வெளிநாடுக்கு செல்வதன் காரணத்தில் அவருடைய பாஸ்போர்ட்டுடைய பிரதிகளையும் எடுத்துக்கொண்டு அதே நேரத்தில் அவர் என்ன தொழிலை எதிர்பார்த்து செல்ல இருக்கின்றாரோ அந்த தொழில் சம்பந்தமான அவருக்குரிய ஆவணங்கள், சில நேரங்கள் NVQ சம்பந்தமாக இருக்கலாம், சில நேரங்கள் டிப்ளோமா சம்பந்தமாக இருக்கலாம், சில நேரங்கள் அவருடைய சிவில் இன்ஜினியரிங் முடிச்சு கொண்டிருக்கலாம். இது எவ்வாறு இருந்தாலும் தன்னை தான் ஒரு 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 ஒழுங்கான ஒரு ஒரு ஒழுங்குபடுத்தப்பட்ட ஒரு நிறுவனத்திலிருந்து நான் கற்கைகள் மேற்கொள்ளப்பட்டவன் என்பதை தன்னை உறுதிப்படுத்துவதற்கான ஆவணங்கள் அவர் வசம் இருக்கும் என்றால் அந்த ஆவணங்களோடு வந்தால் எங்களுக்கு அவரை இனங்கண்டு உரிய பகுதிக்கு அவரை நாங்கள் இணைப்பதிலே மிகவும் இலகுவாயிருக்கும். ஆக அந்த வகையில் அவருக்குரிய அவரிடம் இருக்கக்கூடிய ஆவணங்கள், அவருடைய கல்வி சான்றிதழ் சம்பந்தமான ஆவணங்களையும் மேலதிகமாக அவர் கற்ற அந்த அந்த ஏற்பாடுகளையும் எடுத்துக்கொண்டு வந்தால் எங்களை அவர் இனம் கண்டுகொள்வதற்கு இலகுவாக இருக்கும். ஒரு நல்ல ஒரு பெருமையான சம்பளத்துக்கு அவரை அனுப்புவதற்கும் லேசாக இருக்கும் என்பதுதான் என்னுடைய கருத்தாகும்.
ஆம் திரு சலீம் அவர்களே, திருகோணமலைக்கு வருவதாக இருந்தால் தொழிற்சந்தை சம்பந்தமாக அவர்கள் தன்வசம் அனுமதி கட்டணம், அதாவது வெளிநாட்டு வேலைவாய்ப்புக்கு செல்வதாக இருந்தால் தான் செலுத்த வேண்டிய அனுமதி கட்டணத்தை எடுத்து வர வேண்டுமா?
இல்லை, அவ்வாறான ஒன்றும் இல்லை. காரணம் என்னவென்றால் முதலில் அவருக்கு ஒரு இன்டர்வியூ பர்பஸுக்காகத்தான் அவரை அழைக்கின்றோம். அவர் வந்து தன்னுடைய விடயங்களை அவர் அதை தெளிவுபடுத்தப்பட்ட பின்னர் நாங்கள் ஒரு முடிவு ஒன்று எடுப்போம். இவர் என்ன துறைக்கு இவர் ஏற்புடையவர் என்பதை நாங்கள் இனங்காணுவது இலகுவாக இருக்கும். அது மாத்திரமல்ல, இது சம்பந்தமாக நாங்கள் எங்களுடைய www.slbfe.lk என்ற ஒரு வெப்சைட் ஒன்று திறந்திருக்கிறோம். அந்த வெப்சைட்டிலே தனக்கு விரும்பிய தொழில் என்ன, என்பதை அவர் இனங்காணுவது. ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் என்ற ஒரு சைட் ஒன்று வருகின்றது. அந்த ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி சைட்டில் பார்க்கிற நேரத்தில் தான் விரும்பக்கூடிய என்ன தொழில் அவருக்கு தெரியுமோ அந்த தொழிலை இலங்கைக்கு கொண்டு வந்திருக்கக்கூடிய நிறுவனங்களுடைய பெயர்கள் பட்டியலில் இடப்படும். அவர் தெரிவு செய்து கொள்ள இலகுவாக இருக்கும். ஆகவே இது சம்பந்தமாக அவர் முற்பணம் எதுவும் செலுத்த வேண்டிய அவசியமே இல்லை. இது ஒரு இன்டர்வியூ பர்பஸாக இருக்கும் ஆரம்பம். அதன் பின்னர் அவரோட நாங்கள் தொடர்பு கொள்வோம். 011 28 80 500 போன்ற இலக்கங்களோடு தொடர்பு கொண்டும் அவர் மேலதிக தகவல்களை எடுத்துக்கொள்ளலாம். ஆகவே எந்த விதமான பேமெண்ட்டும் அவர் கொடுக்க வேண்டிய அவசியமில்லை. இதனுடைய நோக்கம் அவர்களுக்கு தெளிவுபடுத்துவது, அவர்கள் யார் என்பதை இனங்காணுவது, அவர்களுடைய தொழில் விடயங்கள் எந்தெந்த ஏரியாக்களில் உள்ளன என்பதை வெளிக்கொணர்த்துவது மட்டுமாகும்.
இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகமானது வெளிநாட்டு வேலைவாய்ப்பை எதிர்பார்த்திருக்கும் அனைவரினதும் கனவை நனவாக்கும் ஒரு நிறுவனமாகும். இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் கீழ் பதிவு செய்துள்ள வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முகவர் நிறுவனங்களின் கைவசமுள்ள தொழில் வாய்ப்பு சந்தர்ப்பங்களை அறிந்து கொள்வதற்கு இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் இணையதளத்துடன் இணைவதுடன் மற்றும் 1989 என்ற இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் உடனடி அழைப்புடன் இணைவதன் மூலம் உங்களுக்கு மேலதிக விவரங்களை பெற்றுக்கொள்ளலாம். இன்றைய தினம் அத்த நிகழ்ச்சியுடன் எம்முடன் இணைந்திருந்த இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் நலனோம்பல் பிரிவின் உதவி முகாமையாளர் திரு ABM Salim அவர்களுக்கு நன்றி. அத்தோடு மீண்டும் ஒரு அத்த நிகழ்ச்சியுடன் சந்திக்கும் வரை நன்றி.